மூன்று இடங்களில் கோவையில் கரும்புக்கடை சாரமேடு சந்திப்பு அடுத்தபடியாக அதிக மக்கள் தொகை கொண்ட நகராக கோவை மாநகர் உள்ளது கோவை மாநகர் எல்லையில் ஐந்து தேசிய நெடுஞ்சாலைகள் போக ஐம்பத்தி ஏழு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் நீளமுடைய ஆறு மாநில நெடுஞ்சாலைகளும் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமுடைய முக்கிய மாவட்ட சாலைகளும் மற்றும் நாற்பது புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளமுடைய இதர மாவட்ட சாலைகளும் உள்ளன போக்குவரத்து நிர்வாகம் மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்து கோவை மாநகர் காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளையும் புதிய முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது இதனிடையே கரும்புக்கடை சாரமேடு சந்திப்பு ஆகிய மூன்று இடங்களில் பெலிகான் சிக்னல்கள் நிறுவப்பட்டன இவற்றை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் திமுக கரும்புக்கடை பகுதி செயலாளர் ஜெய்லாப்தீ கோவை மாநகராட்சி எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அகமது கபீர் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் கலந்து கொண்டனர் இன்று எப்ப வரும் எப்போ வரும் என்று மக்கள் இயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆணைக்கிழங்க நம்முடைய மாநகர ஆணையாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் இன்று மக்களுக்கு இன்று அர்ப்பணித்துள்ளோம் இந்த சிக்னல் வரதுக்கு முழு காரணமாக இருந்த ஐயா அவர்களுக்கும் அதிகாரி அவர்களுக்கும் கவுன்சிலர் அவர்களுக்கும் மற்ற அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றி நன்றி